சாமிக்கண்ணு தன் 16 வயதில் தொழுநோயால் பாதிக்கப்பட்டார். வியாதியின் கொடூரத்தினால் தன் சொந்த பந்தங்களால் கைவிடப்பட்டார். ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் பசியோடு போராடி வந்தார்.
16 வயசு இருக்கும். அந்த 16 வயசுலேயே எனக்கு இந்த நோய் வந்துடுச்சு. இந்த வியாதி கொஞ்சம் முத்தின உடனே என்ன பண்ணிட்டாங்க, கூட பிறந்தவங்க என்னை ஒதுக்கிட்டாங்க. ஆகாரம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஆகாரத்துக்கு எனக்கு ரொம்ப கஷ்டம். பசியும் பட்டினமாக தான் இருப்பேன். ரொம்ப கஷ்டப்படுவேன்.
இவரின் சூழ்நிலையைக் கண்ட சமூக சேவகர் ஒருவர் இவரை தொழுநோயாளிகள் மறுவாழ்வு இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்தார். அங்கு உயிர் வாழ உணவு கிடைத்தாலும் சரீர வியாதியினால் உருக்குலைந்த தன் வாழ்வை எண்ணி எண்ணி மனவேதனையோடு காலத்தை கடத்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் சாமிக்கண்ணுவிற்கு ஒரு ஆடியோ பைபிள் கிடைக்கப்பெற்றது.
இதை வந்து வச்சு கேட்டுன்னு இருக்கிறேன் அந்த பைபிள். இதில் வந்து வசனம் கேட்டதுனால ஆண்டவரை பற்றி நல்லா தெரிஞ்சுன்னு இருக்கிறேன். படிக்கிறத விட காதில் கேட்கறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. காலையில் கேட்பேன், அப்புறம் சாயந்தரம் படுக்கும்போது தூங்கும்போது இந்த பைபிளை கேட்பேன்.
துக்கத்தில் துவண்டு போயிருந்த சாமிக்கண்ணுவின் வாழ்வில் தேவ வசனங்கள் நம்பிக்கையையும் ஆறுதலையும் கொடுக்க ஆரம்பித்தது. உள்ளம் தேவனருளிய சமாதானத்தினால் நிரம்பி வழிய ஆரம்பித்தது. தனக்கு பிடித்த வேத பகுதிகளை மனமகிழ்ச்சியோடு மனப்பாடம் செய்து அதை தான் சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் தவறாமல் சொல்லிவிடுவார்.
என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் போடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை மகிழ்ச்சிப்பார்.
ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலனையும் சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தையும் கொடுக்கிறவராயிற்றே. சாமிக்கண்ணுவின் வாழ்விலும் வேத வசனங்கள் எத்தகைய மகத்தான காரியத்தை செய்திருக்கிறது.
இந்த கடவுளுடைய வசனத்தை கேட்க கேட்க உள்ள எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி.